அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது உங்களுக்குள் தெய்வ சக்தி இருப்பதற்கான அறிகுறிகள் அப்படின்ற தலைப்பில் பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகள் ஆன்மீகம், உளவியல், உடல் மற்றும் ஆற்றல் சார்ந்த அறிகுறிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லுது. ஆன்மீக குறிப்புகளில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், தியானத்தில் அல்லது பிரார்த்தனையில் தானாகவே கண்ணீர் வருவது உங்களுக்குள் தெய்வ சக்தி இருப்பதற்கான முக்கியமான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் உள்ளம் காரணமின்றி அமைதியாக இருக்கும். எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்குள்ளாம் மனம் போகாமல் அமைதியாக இருக்கும். சிந்தனையில் திடீர் தெய்வ பெயர்கள் தோன்றும். அடிக்கடி தெய்வங்களுடைய பெயர்கள் இந்த மாதிரியெல்லாம் தோணும். அடுத்தது தூக்கத்தில் தெய்வ காட்சிகள் அல்லது புனித இடங்கள் கனவில் தோன்றது உங்களுக்குள் தெய்வ சக்தி இருப்பதற்கான முக்கியமான அறிகுறிகள். புனித பாடல்கள் அல்லது மந்திரங்கள் தானாக மனதில் ஓடிக்கொண்டிருப்பதும் இதுக்குரிய அறிகுறிகள் தான். இது மட்டும் இல்லாமல் உடம்புல உணர்வு ரீதியாக தலையில் அல்லது நெற்றியில் சூடு அல்லது குளிர்ச்சியான அலைகள் பாய்வது போல தோன்றும். மேலும் முதுகெலும்பு வழியாக மின்சாரம் பாயக்கூடிய உணர்வு தோன்றும். இதய பகுதியில் மென்மையான அதிர்வு அல்லது துடிப்பு காணப்படும். கைகளில் தானாக நடுக்கம் வருவது போல தோணும். உடலில் மலர் வாசம் அல்லது சந்தன வாசம் அடித்து கொண்டிருக்கும். மன அமைதிக்கான மாற்றங்கள்னு பார்த்தோம்னா கோபம் தானாகவே குறையும். பழைய விரோதங்கள் மறைந்து மன்னிப்பு மனம் தோன்றக்கூடியது. பிறர் துன்பங்களை கண்டால் உள்ளம் வந்து உருகுவது. மனம் அறியப்படாத காரணங்களால் மகிழ்ச்சியில் ஆனந்தத்தில் இருப்பது. தேவையில்லாத ஆசைகள் குறைந்திருப்பது. மேலும் வீட்டில் அமைதியான சூழல் உருவாகி இருப்பது. விலங்குகள், பறவைகள் உங்களை விரும்பி நெருக்கமாக வந்து சேரும். ஏனென்றால் அந்த விலங்குகளோ பறவைகளோ தங்களுடைய உயிர் பாதுகாப்பு உங்களிடம் இருக்கிறது என்று தெரிந்து, உணர்வு மூலமாக தெரிந்து கொண்டு அந்த பறவைகள் நெருக்கமாக வரும் அல்லது நம் மேலேயே கூட வந்து உட்காரும். பறவைகள் எல்லாம் வந்து உட்காரும். அது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும், நமக்கு ரொம்ப கிட்ட வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அந்நியர்கள் கூட நம்பிக்கையுடன் பேசுவார்கள். யாராவது முகம் தெரியாத நபர்கள் கூட நம்மளை பார்த்த உடனே மிகவும் நம்பிக்கையாக பேசுவார்கள்.
வேகமாக தெய்வ காட்சிகள், புகைப்படங்கள், பாடல்கள் எங்கே போனாலும் இதே வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக உணர்வை காட்டுறது தான். வீட்டு வாசலில் புனித பூக்கள் தானாகவே வந்து உழுவுறது. அப்புறம் உள்ளுணர்வு அதிகரிப்பாக என்னென்ன ஆகும்னு சொன்னால், யாராவது நினைத்தால் அவர்கள் அழைப்பது. நாம் யாராவது ஒருத்தரை நினச்சிட்டு இருப்போம், உடனே அவர்கள் நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க, அல்லது ஃபோனில் வந்து அவங்க வந்து பேசுவாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். எது நடக்க போகிறது என்று முன்கூட்டியே உணர்வு ஏற்படுது. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நமக்கு வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குது, நமக்கு வந்து இது வந்து மனக்கண் முன்னால் அதுக்கு முன்னாடியே அந்த உணர்வுகள் வந்து போகும். ஆச்சரியமாக இருக்கும். அந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது இது நமக்கு ஏற்கனவே தோணுச்சே அப்படின்னு தோணும். ஆபத்துக்களை முன்கூட்டியே தவிர்க்க முடிவது இது ஒரு முக்கியமான காரணம். இது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த பகுதிக்கு போயிருக்க மாட்டோம், போகணுன்னு இருந்திருப்போம். ஆனால் நமக்கு வந்து ஏதோ ஒரு தடங்களாகி போயிருக்க மாட்டோம். அடுத்த நாள் அந்த இடத்துல ஏதோ ஒரு விபத்துக்கள் ஏதோ ஒரு நடந்திருக்கும். நாம் வந்து போவாது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கனவுகள் உண்மையாக நடப்பது போன்றே தோன்றும். பிறர் மனநிலையை சீக்கிரமாக உணர முடியும். யாராவது நமக்கு முன்னாடி வந்து நம்மக்கிட்ட பேசியிருந்தாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் ரீடிங்னு அப்படி அது பேர் சைக்காலஜியில். இந்த மைண்ட் ரீடிங்கை வந்து பிறர் மன ஆராய்ச்சி அப்படின்னு பேர், அது பேர். அவங்களுடைய மனநிலையை சாதாரணமாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். தெய்வீக ஒளி ஆற்றல் உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், தியானத்தின் போது ஒளி பாய்வதை நம்மளால் உணர முடியும். நம்மளுடைய உடம்புலையோ அல்லது மனசுலேயோ அல்லது மேலே வந்து ஆகாயத்திலிருந்து பிரபஞ்சத்தினுடைய சக்தி நம்ம மேலே தலையிலிருந்து இறங்குற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். அது உண்மையாலுமே அது இறங்குறது நல்லா தெரியும் நமக்கு. இது மட்டும் இல்லாமல் தெய்வ சிலை, படம், புனித இடம் பார்த்தவுடன் உடல்கள் நடுங்கும். நம்ம ஏதாவது ஒரு தெய்வத்தின் பக்கம் முன்னாடி போய் நின்னோம்னாவே நம்முடைய உடல் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகும். இது வந்து நம்ம மேலே தெய்வ சக்தி இருக்குது அப்படின்றதுக்கான காரணங்கள். மந்திரம் ஜெபிக்கும்போது சுற்றிலும் ஒளிவட்டம் இருப்பதை உணர முடியும். இது முக்கியமான விஷயம். காயத்ரி மந்திரங்கள் போன்ற உயர்வான மந்திரங்கள் அல்லது சிவனுக்குரிய ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரம் அல்லது பிரம்மாக்குரிய மந்திரங்கள் அல்லது விஷ்ணுக்குரிய மந்திரங்கள், ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரங்கள் அல்லது விநாயகருக்குரிய மந்திரங்கள், ஓம் கங் கணபதி நமகா அப்படின்ற மந்திரங்கள் அல்லது முருகருக்குரிய ஓம் சரவணபவ என்ற மந்திரங்கள் நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு நம்ம சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் உருவாகிறத நம்மளால் உணர முடியும். இதெல்லாம் நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறிகள். மேலும் புனித இடங்களில் உடல் எளிதாக பறக்கின்ற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு கோயில்களுக்கோ அல்லது புனிதமான இடங்களுக்கு போனாவே நம்மளுடைய உடம்பு வந்து ஒரு சாதாரண எடையிலிருந்து குறையிற மாதிரி நமக்கு ஒரு தோன்றும். பிறர் நம்மை தொடும் பொழுது அவர்களுக்கு அமைதி பரவும். இது வந்து ஏற்கனவே நம்ம சித்தர்கள் நம்ம பக்கத்தில் போனாவே நமக்கு அமைதி வருது இல்லையா? அதே மாதிரி நம்ம பக்கத்தில் யாராவது வந்தாலும் அவங்க அமைதி ஆவாங்க. நல்ல நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கும். திடீரென சரியான நேரத்தில் சரியான உதவிகள் வந்து சேரும். ஏதாவது ஒரு நமக்கு பண கஷ்டமோ அல்லது வேறு ஏதாவது ஒரு உதவிகள் தேவைன்னா நம்ம எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து அப்பயே நமக்கு வந்து உடனே வந்து கிடைக்கும். முயற்சிகள் எளிதாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியம் மெதுவாக மேம்படும். நம்மளுடைய உடம்புல ஏதாவது ஒரு வியாதி இருந்துச்சுன்னா, நமக்குள்ள தெய்வ சக்தி இருந்துச்சுன்னா அந்த வியாதி காணாமல் போகும். பணம் பொருள் இயற்கையாகவே ஏதோ ஒரு வழியில் வந்து சேரும். தீய நண்பர்கள் தானாக விலகி போவார்கள். மேலும் ஆன்மீக விருப்பம் அதிகமாகும். புனித நூல்கள் படிக்கக்கூடிய ஆசை அதிகமாக இருக்கும். புனித இடங்களுக்கு பயணம் செய்ய மனம் வந்து சும்மா வந்து போகலாம் போகலாம் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். தியான நேரம் தானாகவே நிகழும். தனிமையில் அமைதியாக இருக்க விருப்பமாக இருக்கும். ஆன்மீக ஆசான் அல்லது குருவை தேட நம்மளுடைய மனம் வந்து தேடிக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு குருவை போய் பார்க்கலாம் அப்படின்னு தோண்டிகிட்டு இருக்கும். சுத்திகரிப்பு அனுபவம் அப்படின்னு பார்த்தோம்னா பழைய துன்பங்கள் நினைவுக்கு வந்து கண்ணீர் வரும். உடல் நோய்கள் தற்காலிகமாக அதிகரித்து பின்னர் குறையிற மாதிரி தெரியும். மனதில் பழைய பழக்கங்கள் வந்து குறையிறது தெரியும். தேவையில்லாத பொருட்களை விட்டுவிட மனம் வருத்தமாகும். மனதில் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்த இயலும். மேலும் இறுதியான முக்கியமான அடையாளங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எப்பொழுதும் நம்முடைய உடம்புல உணர்வுகளில் நம்முடைய செயல்களில் வந்து நன்றி உணர்வுகள் அதிகமாக இருக்கும். தெய்வம் எப்போதும் அருகில் இருப்பது போன்ற உணர்வுகள் நமக்கு தோன்றிக்கிட்டே இருக்கும். எந்த நிலையிலும் மன அமைதியாக இருக்கும். பிறரை பார்த்து உதவ வேண்டும் என்ற விருப்பம் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
நான் செய்யலை, எல்லாமே தெய்வம் செய்கிறது அப்படின்ற உணர்வு திரும்ப திரும்ப நமக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட உணர்வுகள், செயல்பாடுகள், நம்ம கேட்டது கிடைக்கிறது, நம்ம நினச்ச உடனே நடக்கிறது, இப்படி மற்றவர்களுடைய மனதை படிக்கக்கூடிய தன்மை, இப்படி எல்லா வித நன்மைகளும் நமக்கு வந்து கிடைக்குது, இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்குள் தெய்வ சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ சாதாரணமாகவே நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது கூட நமக்கு தெரியாதவங்க கூட நமக்கு வந்து வணக்கம் சொல்லுவாங்க. வணக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இதெல்லாம் வச்சு நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இருக்குது அப்படின்றத வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். இந்த மாதிரி உணர்வுகள் உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி உணர்வு இருக்குன்ட்டு. நிச்சயமாக இந்த தெய்வ சங்கல்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாக நடக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.